பார்த்த உடனேயே மற்றவர்களை தன் பக்கம் ஈர்க்கும் சக்தி வாய்ந்த மிதுன ராசி நேயர்களே, நீங்கள் எப்போதும் உங்களுடைய இந்த திறனை பற்றி ஒருபோதும் சட்டை செய்ய மாட்டீர்கள். ஒரு கூட்டத்தில் தாங்கள்தான் மிகவும் கவர்ச்சிகரமான நபர் என்பதை மிதுன ராசிக்காரர்கள் அறிந்தே இருப்பார்கள். ஆனால் அதை பற்றி எல்லாம் அக்கறை எடுத்துக்கொள்ள மாட்டார்கள். ஏனென்றால் இது போன்ற விஷயங்கள் அவர்களை பாதிப்பது இல்லை. பிறவியிலேயே சாகசங்களை விரும்பும் நீங்கள் பொழுதுபோக்காக நிறைய சாகசங்களை செய்வீர்கள். வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் பல இடங்களில் உங்களுடைய சாகசத்தை காட்டி விடுவீர்கள். மேலும் திறமையான வாழ்க்கை துணையை தேடுவதாக இருந்தால் மிதுன ராசிக்காரர்கள்தான் அதற்கு பொருத்தமாக இருப்பார்கள். மிதுன ராசிக்காரர்களுக்கு தங்களின் மதிப்பு என்ன என்பது மிக சரியாக தெரியும். மற்றவர்களின் உள்நோக்கம் உண்மையாக இல்லை என்று நீங்கள் ஒரு நொடி நினைத்து விட்டால் போதும், அவர்களிடம் இருந்து மிக எளிதாக விரல்களின் வழியே புகையைப் போல நழுவி விடுவீர்கள். உங்கள் மனதுக்கு பிடித்தவரின் வாழ்க்கையின் ஒவ்வொரு நொடியையும் அளவுக்கு அதிகமான கட்டுக்கடங்காத அன்பால் அழகாக நிறைத்து விடுவீர்கள். மிதுன ராசிக்காரர்களை காதலிக்கும் போது மற்ற யாரிடமும் கிடைக்காத புதுமையான அனுபவம் கிடைக்கும். மிதுன ராசிக்காரர்களான நீங்கள் எப்போதும் இளமையான கவர்ச்சியான ஒரு ஜொலி ஜொலிப்பை வாழ்நாள் முழுவதும் கொண்டு இருக்கிறீர்கள். உங்களுக்கு எப்போதும் உண்மையான வயதை விட 10 வருடங்கள் குறைவான இளமையான தோற்றம் இருக்கும். நல்ல இளமையான உடற்கட்டால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் நீங்கள். எப்பொழுதும் சுறுசுறுப்பானவர்களாக இருப்பீர்கள். தலை முதல் பாதம் வரை திகைப்பூட்டும் தோற்றம் கொண்ட நீங்கள் எங்கே சென்றாலும் உங்களை அறியாமலேயே ஒரு கவன ஈர்ப்பு மையமாக திகழ்வீர்கள். இருந்தாலும் கூட உங்களுடைய தோற்றத்தை பற்றி உங்களுக்கு கவலை இல்லை. அதற்காக நீங்கள் அழகாக இருப்பது உங்களுக்கு தெரியாது என்று அர்த்தம் கிடையாது. மிதுன ராசிக்காரர்கள் வேடிக்கையானவர்கள். மற்ற ராசிக்காரர்களும் நகைச்சுவை உணர்வு கொண்டவர்கள்தான் என்றாலும் மிதுன ராசிக்காரர்கள் கலப்படமில்லாத நகைச்சுவை கொண்டவர்கள். மனதை லேசாக்கும் வகையில் சந்தர்ப்பம் கிடைக்கும் போதெல்லாம் நகைச்சுவையாக பேசி முழுமையாக மகிழ்விப்பது உங்களுடைய சிறந்த அம்சமாகும். மேலும் நீங்கள் கவலை அற்றவர்கள். அவ்வளவு எளிதில் ஏமாற்றத்தால் மனம் சோர்ந்துவிட மாட்டீர்கள். எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் உங்களின் வாழ்க்கை துணையை வாழ்நாள் முழுவதும் சிரிக்க வைத்து கொண்டே இருப்பீர்கள். மேலும் மிதுன ராசிக்காரர்களான நீங்கள் புத்தி கூர்மை மிக்கவர்கள். நீங்கள் பார்க்கும் எல்லாவற்றையும் பகுத்தறியும் ஒரு நுண்ணறிவை கொண்டு இருக்கிறீர்கள். உங்களின் மூளை எல்லாவற்றையும் கிரகிக்க கூடியது. எப்படிப்பட்ட புதிய சூழலுக்கும் தகுந்தவாறு விரைவாக உங்களை மாற்றிக்கொள்வீர்கள். இந்த பண்பு உங்களுக்கு சூழ்நிலைக்கு தக்கவாறு விரைவாக செயல்பட உதவுவதோடு எந்த இடத்தில் சமரசம் செய்து கொள்ள வேண்டும், எப்போது உறுதியாக இருக்க வேண்டும் என்பதை தெரிந்து கொள்ளவும் உதவுகிறது. நீங்கள் பேச்சுவார்த்தையில் வல்லவர்கள். இதனால் பல்வேறு சமூக குழுக்களில் விரைவாக பொருந்திக் கொள்வீர்கள். ஏனென்றால் நீங்கள் எல்லாவற்றையும் மிக எளிதாக எடுத்துக்கொள்வீர்கள். வாழ்க்கையின் ஒவ்வொரு கட்டமும் உங்களுடைய கட்டுப்பாட்டின் கீழ்தான் இருக்கும். ஏனென்றால் உங்களால் முடிந்தவரை வாழ்க்கையை எளிதாக கையாள்வீர்கள். குடும்பத்தை பராமரிப்பது அல்லது வியாபாரத்தை கையாளுவது போன்ற பொறுப்புகளில் நீங்கள் மிக சிறந்தவர்களாக இருப்பீர்கள். வீட்டில் மிக சிறியதாக எதையாவது வாங்கினால் கூட அதற்கான செலவு, பயன்பாடு போன்றவற்றை கவனமாக கண்காணித்து விடுவீர்கள். மேலும் நீங்கள் எப்போதுமே ஒழுக்கமான ஒரு வாழ்க்கையை வாழ விரும்புவீர்கள். எனவே உங்களை வாழ்க்கை துணையாக ஏற்றுக்கொண்டால் அவர்களுக்கு தேவையான அளவுக்கு சுதந்திரத்தை நீங்கள் கொடுத்து விடுவீர்கள். மேலும் மிதுன ராசிக்காரர்களான உங்களை பார்க்கும்போது எளிதில் அணுக முடியாத நபர்கள் என்று பலருக்கும் தோன்றலாம். ஆனால் ஒரு முறை, ஒரே ஒரு முறை மட்டும் உங்களின் நெஞ்சில் இடம் பிடித்து விட்டால் போதும், இறுதி வரை நீங்கள் அவர்களுக்கு விசுவாசமாக இருப்பீர்கள். மேலும் உங்களை மரியாதையுடன் நடத்தும் ஒருவரை கண்டறிந்து விட்டால் மற்றவர்கள் மீது ஆர்வத்தை குறைத்து கொண்டு அவர்களுடன் மட்டுமே முழு கவனத்தையும் செலுத்தி பழகுவீர்கள். மேலும் மிதுன ராசிக்காரர்களான நீங்கள் உண்மையானவர்கள். உங்களுக்கு போலித்தனம் என்றால் என்னவென்றே தெரியாது. அப்பழுக்கற்ற நம்பகத்தன்மையை தவிர வேறு எந்த குற்றத்தையும் செய்ய உங்களுக்கு தெரியாது.
மேலும் இந்த மாதம் சூரியன் 6ஆம் வீட்டில் சஞ்சரிப்பது போட்டிகளில் வெற்றி, எதிர்ப்புகளை சமாளிக்கும் திறன் ஆகியவற்றை உங்களுக்கு வழங்கும். புதன் வக்கர நிவர்த்தி அடைய இருப்பதால் குழப்பங்கள் நீங்கி மன தெளிவு கிடைக்கும். உற்சாகத்துடனும் நல்ல செய்திகளுடனும் இந்த மாதம் முழுவதும் இருக்கும். உங்களின் தன்னம்பிக்கை உயரும். எந்த ஒரு சூழ்நிலையும் சமாளிக்கும் மன வலிமை உண்டாகும். குருவின் பார்வையால் தொழில் செய்பவர்களுக்கு லாபம் சிறப்பாக இருக்கும். புதிய தொழில் தொடங்குபவர்களுக்கான சாதகமான சூழல் நிலவும். பழைய கடன்களை தீர்க்கும் யோகம் உண்டாகும். பாதுகாப்பான முதலீடுகளில் முதலீடு செய்வீர்கள். பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்களில் அனுகூலம் ஏற்படும். ஆடம்பர செலவுகள் அதிகமாகலாம். எனவே வரவு செலவு திட்டத்தை கட்டுப்படுத்த வேண்டியது மிக மிக அவசியம். உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படும். ஆனால் கழிவு பாதையில் ஏற்படும் சிறு பிரச்சனைகள் பெரிதாக மாற வாய்ப்பு உள்ளதால் சுத்தமாக இருக்க வேண்டும். தொடர்ச்சியாக இருந்து வந்த மனம் சார்ந்த பிரச்சனைகள் நீங்கி மன தெளிவுடன் இருப்பீர்கள். வேலைக்கும் ஓய்வுக்கும் இடையே சமநிலையை பின்பற்ற வேண்டியது அவசியம். யோகா அல்லது தியானம் மனதிற்கு அமைதி தரும். புதனின் ஆதிக்கம் காரணமாக படிப்பில் தெளிவும் படிப்படியான முன்னேற்றமும் ஏற்படும். மாணவர்கள் தேர்வில் வெற்றி பெறுவதற்கு அதிக முயற்சி மற்றும் கவனம் தேவை. போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகும் மாணவர்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். உத்தியோகத்தில் பதவி உயர்வும் மகிழ்ச்சியும் ஏற்படும். உங்கள் உழைப்புக்கான அங்கீகாரம் கிடைக்கும். வேலை தொடர்பாக வெளிநாடு பயணங்கள் மேற்கொள்ளும் வாய்ப்புகள் கிடைக்கலாம். நீண்ட காலமாக இடமாற்றம் எதிர்பார்த்து வருபவர்களுக்கு விருப்பங்கள் நிறைவேறும். தொழில் ரீதியாக அனுகூலங்கள் ஏற்படும். தொழிலில் இருந்த கஷ்டங்கள், சிக்கல்கள் அனைத்தும் நீங்கும். தொழிலில் நல்ல முன்னேற்றம் ஏற்பட்டு லாபம் 2 மடங்காக கிடைக்கும். குடும்பத்தில் ஏராளமான நல்ல விஷயங்கள் நடைபெறும். மகிழ்ச்சி அதிகரிக்கும். குடும்ப உறுப்பினர்களுடன் நெருக்கம் அதிகரிக்கும். தாய் வழி உறவுகள் மூலம் அனுகூலம் ஏற்படும். மூதாதையர்களின் சொத்துக்கள் தொடர்பான தகராறுகள் தீரும். வாழ்க்கை துணையுடன் நேரம் செலவிட வாய்ப்புகள் கிடைக்கும். மனக்கசப்பு ஏற்பட்டாலும் அதை சமாதானம் செய்து கொள்வீர்கள். வாழ்க்கை துணையின் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. மேலும் புதன் கிழமைகளில் விநாயகரை வழிபட்டு வந்தால் காரியங்களில் ஏற்படும் தடைகள் நீங்கும். செவ்வாய்க்கிழமைகளில் அம்மன் வழிபாடு உத்தியோகம் மற்றும் தொழிலில் உள்ள தடைகளை நீக்க உதவும். ஏழை குழந்தைகளின் கல்விக்கு உதவுவது அல்லது எழுது பொருட்களை வழங்குவது நல்ல பலன்களை அதிகரிக்கும். மொத்தத்தில் மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் மிக மிக சிறப்பான மாதமாக அமைந்து இருக்கிறது. எல்லாம் வல்ல இறைவன் அருளால் நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் அனைத்திலும் வெற்றி கிடைக்க போகிறது மிதுன ராசி அன்பர்களே. மேலும் இது போன்ற ஜோதிட தகவல்களுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.